மலரும் தோட்டம், மனதில் புது கீதம், உம் வருகை ஒரு இனிமை ஓட்டம். பாதை ஒளிரும், மனம் துளிரும், காலம் இனிதே நகரும், உம் வருகை ஒரு வரமாகும்.
சார், நீங்களே அறிங்க. சார், ஈஸ்வரன் சார், கொஞ்சம் கையை. சார், ஈஸ்வரன் சார், இங்கே பாருங்க.
போதித்த விழுமியங்கள் என்றும் வழிகாட்டும். அறம், பொருள், இன்பம் அனைத்தும் பெறவே அறிவுக்கண் திறந்தால் துளிர்விடச் செய்தீரே. ஒவ்வொரு கல்லும் உரைகளாகிட ஒளியாய் இருந்து சிலையாய் வடித்தீரே. உலகம் போற்றும் உயர்ந்த ஜீவனாய் உருவாக்கி காட்டிய உன்னத குருவே, காலம் கடந்தும் உம் நாமம் நிலைக்க கல்வி தொண்டால் கீர்த்தி அமைத்தீரே. கல்வியே ஆயுதம், அறிவே வெளிச்சம் என்று போதித்த நல்வழி காட்டிய பண்பாளரே, துரோணா வெறும் பள்ளி மட்டுமல்ல, நல்லொழுக்கம் நன்னறி வளர்க்கும் ஒரு பாச களமே. எதிர்கால இந்தியா இங்கிருந்து எழும் என்றீர். துரோணா பள்ளியின் வெற்றி காவியம் சொல்லும் இனி, அதை நிஜமாக்கும் எங்களது பணி. துரோணா என்றும் கற்பித்தல் வெறும் தொழிலல்ல, அது ஒரு தவம் என்று. துரோணா என்னும் நாமம் வெறும் பெயர்தானோ? அது பாலரின் கனவுகளின் மகுடம் அன்றோ? அன்பெனும் நூலால் அனைவரையும் பிணைத்தீரே. அரவணைக்கும் தாயாய், வழிகாட்டும் தந்தையாய், அன்றும் இன்றும் என்றும் எங்கள் மனதில் நிறைந்தீரே. புதுயுகத்தின் கல்வி முறையை விதைத்தீர். சிந்திக்கவும் செயல்படவும் ஊக்கமளித்தீர். துரோணாவின் ஒவ்வொரு கல்லும் பேசும். பாலனின் உழைப்பின் வியர்வையை எமக்கு போதிக்கும். துரோணா.
காலத்தின் திரைவிலக கதிரொளியாய் வந்தீர். சொற்களின் சிம்மாசனத்தில் அமரச் செய்வோம். சிந்தனை சிறகுகளில் நீவீர் பரயா. இலக்கிய பூங்காவில் உலாவ வாருங்கள். வீரிய குரல் விரிந்த புயல் மனங்கள் பேச, வரலாற்றின் ஏடுகள் விழாவில் திறக்க, சித்திரமே வரலாற்றின் சரித்திரமே. வாருங்கள், வாருங்கள்.
சார் அப்படியே பாருங்க சார். சார் அப்படியே இங்கே பாருங்க. சார் அப்படியே பார்த்துருங்க. சார் திரும்பிக்கோங்க சார்.
அம்மா கொஞ்சம் திரும்பவும்.
DRONA GLOBAL SCHOOL துவக்க நிகழ்வில் பங்கெடுப்பதில் ஒரு மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஒரு பள்ளிக்கூடம் துவங்குவது என்பது ஒரு எளிய காரியம் அல்ல. அது தனி மனிதருக்கும் சரி, அந்த பகுதியிலே வசிக்கிற மக்களுக்கும் சரி, ஒரு மிகப்பெரிய வேலையை, மிகப்பெரிய பணியை, இன்னும் சொல்ல போனால் அதில் எவ்வளவுதான் பொருளாதார ரீதியான விஷயங்கள் அடங்கியிருந்தாலும் அடிப்படையில் கல்வி என்பது, கல்வி சார்ந்த விஷயம் என்பது தொழில் அல்ல, அது ஒரு பெரிய சேவை. சேவையை தாண்டி ஒரு தலைமுறை தலைமுறைக்கு பலரோடு மன ரீதியாக உறவு கொள்ளுங்கிற ஒரு பெரிய விஷயம். எனவே அது வந்து அதனால்தான் வந்து கல்வியை அவ்வளவு உயரிய இடத்திலே நம்முடைய மரபு சொல்கிறது. இன்றைக்கு உண்மையில் இவ்வளவு உற்சாகத்தோடு கடந்த ஒரு வாரமாக இன்றைக்கு வெவ்வேறு நெருக்கடியான சூழல் இருந்தாலும் கூட இந்த பள்ளியின் திறப்பு விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று தொடர்ந்து பல நண்பர்கள், அவ்வளவு நெருக்கமான நண்பர்கள் எல்லோரும் உரிமையோடு அழைத்தார்கள். அதிலிருந்தே தெரிகிறது உங்கள் மீது, நீங்கள் செய்கிற பணியின் மீது எவ்வளவு பெரிய மரியாதை பலருக்கு இருக்கிறது என்பதும் உங்களின் மீது பலருக்கு இருக்கிற நல்லெண்ணத்தினுடைய ஒரு அடையாளம் தான் அது என்று நான் நினைக்கின்றேன். நிறைய குடும்பங்கள் ஒன்றிணைந்து இந்த பணியை செய்கிறீர்கள். இந்த பள்ளி ஒரு முன்னுதாரணமான பள்ளியாக இந்த பகுதியிலே வசிக்கிற பல மாணவர்களுக்கு சிறந்த மாணவர்களாக, தனித்துவமிக்க மாணவர்களாக உருவாக்குவதில் ஒரு முக்கிய பங்காற்றும் இந்த பள்ளி என்று நான் நம்புகிறேன். அதே போல கல்வி கற்றல் என்பதற்கு இணையாக கிரியேட்டிவிட்டி என்று சொல்லுகிற படைப்பாற்றலை ஊக்கப்படுத்துவதுதான் ஒரு பள்ளியினுடைய தனித்துவத்தை உலகத்துக்கு சொல்லும். இந்த பள்ளி அப்படி ஒரு கிரியேட்டிவிட்டிக்கான, படைப்பாற்றலுக்கான குழந்தைகளை சிறப்பாக கவனிக்கிற ஒரு பள்ளி என்று பெயர் எடுப்பது மிக மிக முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயம் அதற்கு இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், அதே போல வந்து நிர்வாக நண்பர்கள் அனைவரும் துணை நிற்பார்கள். அப்படி ஒரு கனவு உங்களுக்கு இருக்கும். உங்களது சிறந்த கனவுகள் நிறைவேற என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனுபவிக்க உயர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நான் இங்கே பாருங்க சார், சேர்ந்துங்க. அப்படியே சார், சார் இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. வெயிட் பண்ணுங்க sir.
Looking for the perfect start to your child's educational journey? Welcome to Drona Global CBSE School, Madurai, where learning meets innovation. A world-class CBSE curriculum, certified Cambridge teachers, AI-powered classroom equipped with smart panels, air-conditioned classrooms for comfortable learning, dedicated labs for English, maths, communication and computer for interactive learning experience. Safe and secure AC bus with GPS tracking, 24/7 CCTV surveillance and offering largest space for outdoor sport for your children in the city. Free extracurriculum activities like cricket, skating, yoga, archery, karate and gymnastics. Admissions are now open from pre-KG to grade 5.
Drona Global CBSE School, TNHB Colony, First Street, behind Anaiyur Uzhavar Sandai, Anaiyur, Madurai. Contact 9655830666, 9655840666.